அந்த நேரம் சீமெந்துன்ற பொறுமதி அப்படி ஒரு சீமெந்தில் கட்டின வீடு உடைச்சி தானே பார்த்தாங்க. இந்த ஜன்னல்கள் கதவுகள் உடைக்க உடைச்சி தானே பார்த்தாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உடைச்சி கொண்டும் போயிருக்கிறான் கல்லன். அப்படிப்பட்ட ஒரு சீமெந்தில் கட்டின வீடு இப்படி அனாதையாக கிடக்குது. இதற்கா வீடாக்கி கொடுப்போம்னு பார்த்தா இங்கே தரைகள் கிடக்குற இருக்குது. புள்ளைகள் எல்லாம் முறி முறியண்டு முறிக்கிறாங்க. பிறகு ஒரு கல்லை கலட்டி கொண்டு போகிறாங்க. ஆடு மாடு கட்ட வாரோன்ற சாட்டில் வாராங்க, எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போகிறாங்க. இது ஆறுட இதுவரை வந்து நாங்கள் கதைக்கிறோன்னு தெரியாமல் கிடக்குது. அவங்கள் வச்சிருந்தாங்கள் சரி, அவங்க ஒழும்பின கையோட எல்லாத்தையும் கொண்டு துளைச்சிட்டாங்களா. அப்போ அவங்க வாரார் அடுத்தவர் குளமுறிக்க வர போறார். கேட்டால் சொல்லுவார், நான் குளமுறிக்க வந்தேன், நான் ஆடு மாடு கட்ட வந்தேன்.
உண்டு நேர்மையுண்டு முடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அந்த நாளில் கட்டின வீடுண்டா வீடு தானே. இதில் கூட நிற்கிறான். அதானே குள்ளா முறைப்ப வேண்டாம். நந்தி மாதிரி வந்துட்டான் நேரத்தோட. இல்லை இப்போ இருப்பீங்களப்பா, சுற்றி சுற்றி வட்டினா தானே ஆடு வளர்க்கலாம். வண்டியை நம்பித்தான் ஆடு வளர்ப்ப வேண்டாம். கிரந்தத்தை மேய்ப்பான் தெரியாத மாதிரி இந்த அளவு உங்கள் கண்டாச்சு. நீ நேரம் ஆனால் என்ன எப்படி நான் சும்மா உதார பவளக்கா விட்டு பக்கம் போகன்ட்டு.
உங்க துளைக்கோ? பவளக்காண்ட ஊர் எங்கே கிடக்கு? நீ இருக்க வந்தீங்க.
என்னண்டா சுத்தவன் ரோட்டுகளால் சுற்றி கொண்டு நிற்கலாம். இந்த வளவுகளால் பூந்து அந்த வளவுகளால் கேட்குறானே
அதுவும் பவளக்கா கஷ்டப்பட்டாலும் மக்கியல் பறிச்சு பாதையை சூப்பராக இருக்கு.
அப்படி. அதானா
அதுக்குள்ளால போக மாட்டேன், இந்த பட்டைகளால் வந்து சாகுறேன்.
என்ன இதுக்குள்ள ரெண்டா கொஞ்சம் கிட்டா கிட்டா சும்மா என்ன எட்டி பார்த்து கொண்டு போக வந்துட்டு வந்தது. இந்த இதில் நின்றுட்டீங்க.
சரி சரி சரி, இங்கே வா இங்கே வா, ரெண்டு கதையை காய்ச்சி கொடுப்போம்.
உங்க வீட்டுக்கு வீடுண்டா வீடு நம்ம வீட்டை பார்ப்போம்.
போ வா போ வா. இதடா அந்த நேரம் சின்ன காக்கு சீரணமாக கொடுத்தேன். சின்ன காக்கு புள்ளியலில் தானேடா.
இதனால் கொடுத்துருக்கீங்களா அந்த
ஓ அப்போ புள்ளியலில் தானே. அப்போ
என்ன கட்டுமான வேலைப்பா.
புருஷங்காரனும் வெளிநாட்டில்.
ஆ
அப்போ வெளிநாட்டில் அப்புறம் எனக்கு என்னட்டுக்கு நீ எவ்வளோ வச்சு பேரண்டு. அப்போ நான் பார்த்த வீடு தானடா, எனக்கு தான் வீடு, எனக்கு தான் வீடு.
ஆ
அப்போ அவள் வெளிநாட்டிலானே. அப்போ நீங்கள் வச்சுக்கொள், நீங்கள் வேறண்டு. அது அங்கே விட்டுட்டு போய் வந்து பார்த்தா அப்படி வீட்டு கட்ட பார்த்தீங்க அந்த நேரம்
வீடு அம்மா அந்த ஜன்னல் பிரேம எல்லாம் வச்சு வளர்த்துருக்குறீங்க.
வேறு லெவலில் கட்டினவங்கள்ட்ட நாங்கள்
சரி இதை விடு.
ம்
அப்ப என்ன புதுநாங்கள என்ன ஒன்று மூடி இல்லாம கிடக்குது.
புதுநங்கள் என்ன புதுநங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட
விளங்க இல்லை
நீங்கள் சொல்ல சொல்ல பெரிய வாயை போட்டு அடிச்சு கொண்டு இருக்கிறீர்கள். பார்த்துனீங்களா? இப்போ உங்களுடைய ஆள் இந்த பவர்கள் என்ன பவர்கள் என்ன இப்படி பயன்படுத்தி விளங்குது.
விளங்க யார் உங்களுடைய யார்
எங்க ஐயா டாக்டர் ஐயா. ம் ம்
ஆனா அந்த திருப்பதி சொல்றேன், இந்த டாக்டர் ஐயா பந்த ஐயா இந்த ஐயா திருப்பி விடுறேன்.
டேய்
சும்மா லைவ்ல வந்து நான் அப்படி செய்ய போறேன், நான் இப்படி செய்ய போறேன், நான் வெட்டி போடுறேன் விழுத்தி போடுறேன்னு.
டேய் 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 சொல்றா இன்றைக்கு அந்த ஐயா வந்து இன்றைக்கு எங்களோட ஜனத்துக்கே வந்து ஒரு தெளிவா கொடுத்துருக்கு. எங்க ஊழல் என்ன பிரச்சனை நடந்தாலும் தட்டி கேளுங்க.
ஆனா நான் வாயில வந்துட்டு ஊழல்கள் இங்க ரவியன் இங்க வா, இங்க வா, இங்க முதல் முதல் பிரச்சனை நடக்க நாங்களும் தான் போனாங்க, நாங்களும் ஆதரவு கொடுக்குறாங்க.
டேய் ஒரு சொல். ம் ம் ஓ ம் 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 ம்
இந்த எங்களை மீட்க வந்த வள்ளல், உங்களை மீட்க வந்த ஜேசுநாதன், உங்களை மீட்க வந்த அன்னதிரேசான்.
ஓ ஓ டேய்
அங்க போன சும்மா லைவ்ல நான் வணக்கம் வெளிநாட்டு காசலையும் பண்ணி கொண்டு
அடே அடே அந்த அந்த மனுஷன் சொல்லிக்கிறாங்க. அந்த மனுஷன் சொன்னது சொல்லாத வேற. அந்த மனுஷனை பார்த்து நாங்க பழக வேண்டிய விஷயம் இருக்கிற ஒரு தனி மனுஷனால எல்லாம் முடியும்.
தனிமைதானே சொல்லுவேன்.
விளங்கு. ம் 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 ம்
இங்க இங்க வா, ஒற்றுதானேயாவது சட்டத்துக்கு முன்னுக்கு கொண்டு போய் தண்டனை பண்ணி கொடுக்க முடிஞ்சுதா?
ம் தண்டனை
அது இல்லை, சும்மா இப்படி வாயால காய்ச்சி கொண்டு போனா சரி என்ன?
அப்பு தண்டனை கொடுத்துதான் அவரை அடையாளப்படுத்தணும் இல்லை. அவற்ற புலைய சுட்டி காட்டினாலும் அந்த மனுஷன் விளங்குதோ?
அதுதானே இப்ப எத்தனை பேர் காலக்கால சுட்டி காட்டுறாங்களப்பா.
நீங்கள் ம் ம் ம்
சும்மா இப்ப ரவியன் நான் சும்மா நீ போக, இவர் அங்க காசு அடிச்சு போட்டார், இவர் இதுல கொள்ளையடிச்சு போட்டார், இவர் இத்தனை கோடி சொத்து வச்சிருக்கிறார், இவர் 4 கார் வச்சிருக்காருன்னா நான் சும்மா சொல்லலாம்.
ம் ம் ம்
அந்த 4 காரை கொண்டு வந்து இந்த இதுக்கு என்ன காசு வந்தது, எப்படி ஊழல் வந்தது, இது என்ன நடந்தது, அதை சரியா ஒரு சட்ட ரீதியா கொண்டு போய் ஒரு நல்ல வக்கீலை வச்சு அந்த வேலையை செய்யலாம்.
ம் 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 அது
அது ஒன்றும் இல்லாம இங்க இத்தனை பேர் இருக்கணும்.
ம் நீ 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 எத்தனை வரைக்கும் படிச்ச?
சரி பிரச்சனை இருக்கு என்று வச்சுக்கொள்வோம். சார் நான் ஒரு 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டோட முடியும்.
நீ இல்ல 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு படிச்ச உனக்கு நீ இப்படி வந்து சொல்றான்டா. அந்த ஒரு படிச்ச மனுஷனுக்கு தெரியாது
அதானே அந்த ஆள் அப்படி படிச்சவருக்கு அவன் செய்யலன்றானே.
ஊழல்களை எப்படி நிரூபிக்க வேணும், எங்க ஊழல் நடந்தது, அதை எப்படி கொண்டு வரணும், எப்படி தண்டனை வாங்கி கொடுக்க வேணும் என்று தெரியாது. ஒரு லோயரை வச்சுக்கொண்டு அந்த இப்படி
இல்ல லோயரை வச்சு கொண்டு இருங்கன்னு நான் தெரியும். ஆனா வச்சு கொண்டு என்ன செய்யறன்றது தெரியாது.
லோயரை வந்தடா இவரை நீ எம்பி என்று சொன்னாடா ஒரு பக்க பலமா அந்த அம்மா இருக்கிறா.
என்ன தோம்பி அதை வச்சா உங்களை மாதிரி கொஞ்சம் மண்டை வளர்ந்தாக்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன வேணும்ன்றா பொங்குறது.
ம்
அந்த பேஸ்புக் போராளிகள்னு வந்து ஐயோ அப்போ அங்கே அப்ப ஒரு அரை மணித்தியால கலைஞரை வீட்டை வச்சு அப்படி படுத்துருவாங்க.
அடே அடே குஞ்சா, நீ திருப்பியும் வந்து ஜனத்திட்ட கல்லூரி வாங்க போற.
யார் உங்களுக்கு வர சொல்லு கல்லூரி செம்ம மனிதரை பேப்பட்டா காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
நீ தெரியும் இப்ப நான் சொல்ற கோல் விளங்கு. அடே இன்றைக்கு வந்து நாட்டில இங்க
படம் இது சினிமா இல்லை, 3 மத்தியால படம் இல்லை, படம் முடியும் கையில டிவிசிலாண்டு ஹே என்னட்டு போறாங்க.
அடே அடே உங்களோட நாடு சின்ன நாடுண்டாலும் ஒரு பெரிய பெரிய அளவில ஜனங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன குறிச்சிக்கில எவ்வளவு ஊழல் நடந்ததான்னு சொல்லி அவன் தானேடா அடுத்து காட்டினான்.
என்ன நாடு பெரிய நாடு. அடே உலகம் புல்லா, அடே இங்க வா, உலகம் புல்லா ஊழல் இருக்கு, உலகம் புல்லா பிரச்சனை இருக்கு.
இல்ல கேட்கிறேன். ம் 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 ம்
பிரச்சனை இருக்குன்னு நான் விட்டுட்டு போயிடாது. பிரச்சனைக்கு சட்ட ரீதியாக அதுக்கான அந்த தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டியதுதான் அது சம்பந்தமா அந்த பிரச்சனை எடுக்கிறவற்ற பொறுப்பு.
ம் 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 சரி.
அப்ப அவர் ஒரு அதிகாரம் மிக்க ஒரு ஆளாக இருந்தா இல்லை சாதாரண மனிதனா இருந்தா அதுக்கு அதை கொண்டு வரணும். சும்மா காணி பிரச்சனைக்கு நீ எனக்கு வழக்கு போட்டு இப்ப வழக்கு எத்தனை நாள் அன்னைக்கு சொல்லுவாங்க உங்க ஆற்ற வழக்கா விட்டு இப்ப முன்காணிக்க வழக்கு போட
சரி, அது நீ உன்னுள்ள இருக்கிற பிள்ளைக்கு நீ வேலியை கொண்டு போய் எங்கேயும் போட்டாக்க.
சரி, இப்ப எல்லாம் எங்களுக்கு தீர்ப்பு வந்து எல்லாம் தானே 20 வருஷமா இழுவட்டது, இப்பதான் தீர்ப்பு வந்து கிடக்கு.
ம் என்ன? ம் ம் சரி சரி, அதான் ஒரு
அப்ப அப்படி ஒன்றும் இல்லை. இதுகள் வந்து சும்மா போட்டு பிரச்சனை எடுத்து சரியான எவிடன்ஸை கொடுத்தாங்க.
ம் அடே
ஏன்னா ஒன்றும் இல்லை, சும்மா அவன் அப்படி செய்துட்டான், இவன் இப்படி செய்துட்டான்.
அடே அந்த அடே அடே நீங்கள் ம் ம் அடே இங்க சொல்றது அடே நீ ஒன்று அடே சொல்ற சொல்ற ஒன்று நீங்க செய்ய வேணும், இல்லைன்னா செய்யறவனை விட வேணும்.
அந்த கதை ஒரு பண்பான கதையா, படிச்ச வருஷக்கூடிய கதையா? அவன் இவன் கேடு கட்ட கதைகளும் வசனங்களும் வசவாடுறதும்.
சரியோ? நீங்கள் என்ன செய்றீங்க?
நாங்கள் செய்யறவன நாங்கள் இப்படி படம் போட்டு லைவ் போட்டு கொண்டு நாங்கள் இருக்கையில செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
அவனவன் வேலை செய்கிறான், எல்லாம் நடக்குது.
அடே அந்த அளவுக்கு அடே டாக்டர் சம்பளமே காணுமாடா, மேலதிகமா லோயட்டு சம்பளம் கிடக்கடா.
முதல்ல பட்டினா கேள்வி
அதுகளை விட்டுட்டு வந்து இந்த பாராளுமன்றத்துக்கு போய் இந்த கத்து அந்த நேரம் வந்துட்டீங்க.
என்ன நம்ம
அந்த நேரம் இந்த மூன்று அடுப்பிலே மடாப்பா சின்னக்கா அதுல சோறு, இதுல ஒரு கறி, இதுல ஒரு கறி, புறம் திருப்பி அதுல ஒரு கறி, இதுல ஒரு கறி கண்டு சின்னக்கா சின்னக்கா அவிச்சு கொட்டின வழிதான் நினைச்சா கவலையடா பாவமடாப்பா அப்படி அவிச்சு.
நீங்க கத்துலாது ஒரே கறியா திருப்பி திருப்பி வைக்கிறது. நீங்கள் சப்பி தட்டினபடி அதான் நல்ல அறிவுபூர்வமாக கதைக்கிறீங்க. சும்மா ஒருவன் வந்து படம் முந்தியொருவன் வந்து படம் போட்டு இருந்தான், அவன் தான் எடே சிறந்த சொல் வந்து செயல்.
ம் ம் ஓ
அதாவது வந்து நீ என்னவா இருந்தாலும் இல்லை என்னவா இருந்தாலும் ஒரு சிறந்த சொல் செயல் என்றால் ஒரு செயலை செய்யறத அரைவாசியோ காவாசியோ ஒரு சின்ன விஷயத்தையாவது செய்யாம சும்மா வந்திருந்தாலும் அவன் புல இவன் புல இவன் அப்ப யார் சரி?
திருப்பி அவங்க வந்துட்டீங்க நீ புறம். ஓ ம் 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 அடே இப்ப நீ கொஞ்சம் உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி யோசிக்கணுமடாப்பா. அப்புறம் நீ எங்களுக்கு பிள்ளைகள் குட்டிகள் அதுகள் இருக்கடா. அப்ப நாங்கள் தான் அதுகளுக்கு வழிகாட்டணும். பிள்ளை அதை செய் இதை செய்.
உண்டாக மீட்டிங்கில் வளர்த்து விட்டார், அவங்க பிடிச்சி விட்டார்.
ம்
கொஞ்சம் பேர் பின்ன முன்ன திடீர்னு இருக்கிறாங்க.
என்ன
அவன் தான் அந்த ஐயோ அவங்க வளர்த்து விட்டாரா, ஐயோ வாங்கி விட்டார். அங்கே சும்மா என்ன என்னட்டு நான் சொல்ல தெரியாது.
இல்லை நீ நீ என்ன
நீ வா இங்கே வா, நீ அந்த எலெக்ஷன் நேரம் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஜனாதிபதி தேர்தலோ?
இந்த தேர்தலில் கொஞ்ச நாள் அவர் தான் என்ன சங்கு தான் அதுதான் இதுதான் உணர்வு என்று சங்க ஊதி ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு பிறகு டெலிஃபோன்ல எடுத்து சொல்லி அப்படி செய் இப்படி செய் இந்த திசையால போங்கோ அப்படின்னு டிஷர்ட்டாக போட்டுட்டு என்ன என்ன காதுல பூச்சி துறியா இல்லை என்னன்னு கேட்குறேன்.
ம் ம் ஓ ம் ம் ஓ ம் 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 இங்க ஏய் அடே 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 உனக்கு என்ன ஐயான்ற மனசு என்னண்டா, தம்பி தான் தம்பியோ ஐயாவோ அண்ணனோ என்னவோ.
ஓ
இப்ப அவன் என்ன இதாண்டாடாவா ஜனங்களுக்கு நல்லது செய்ய வேணுமென்ற வலிக்கிட்ட ஜன அடே நல்லது செய்யணுமென்று வலிக்கிட்ட மனுஷனுக்கடாப்பா இப்ப நடுவுல நிக்கிறான்டாப்பா.
ரெண்டு ஆசைப்படுறான், ஆனா ஒன்றும் செய்யல ஆசைப்படுறான்.
இந்த பக்கம் யாரு சரியா இருக்கிறான் புளியா இருக்கிறான்னு தெரியாம அப்படி தான்.
அவரோட டிக்டாக்ல வந்து சொல்லுவான், டிக்டாக்ல ஐயா அமெரிக்க ஜனாதிபதி திட்டம் விட்டுட்டார்.
ம் ம் ம்
டிக்டாக்ல ஒரு ஆள் வந்து சொல்றார், இல்லை நீ அண்ணன் ஒரு ஆள் ஐயா அமெரிக்க ஜனாதிபதி வந்து சொல்றார், உண்ட இலங்கை தீவை நாளாக்க போறேன், எனக்கு ஒரு தகவல் வந்து கிடக்கு, ஆகவே நீங்கள் இலங்கை தீவில கொஞ்சம் எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று ஒற்றுமையா இருங்கோ, அல்லாட்டி நீங்கள் ஆளாளுக்கு விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போங்கோ.
என்னது? ம் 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 ம்
இப்ப ரஷ்ய ஜனாதிபதி எனக்கு நேரு சொல்றார் ரெண்ட மாதிரி தான் இந்த கதை இருக்கிறாங்க.
அடே நீ ஒரு விஷயத்தை யோசிக்கப்பட.
அவன் சங்கட நாடுகளில் உள்ள பிரச்சனை பார்க்க மாட்டா இருக்கிறான்.
அடே இப்ப அந்த ஆள் ஆரம்பத்துல சங்கு பக்கம் நின்றுண்டா இன்னொரு பக்கம் வந்தால் சங்கு பக்கத்துல நிக்குதுன்னு சொல்லி அந்த ஆளை பிடிக்காம போகலாம்.
ஆ
சரி, யோசிச்ச காட்டிக்கு போகலாம், டெலிஃபோனுக்கு போகலாம்.
அரசியலுக்கு தொடங்க முதலே இவ்வளவு மாறாட்டம் உண்டா நீங்க தான் விளங்கி
விளங்குது. அப்ப ஆரம்பம் வந்து அப்படித்தான். அப்ப நீங்க மூத்தவர்கள் என்ன யோகணும், மூத்தவர்கள் என்ன யோகணும், நல்ல விஷயங்களை கொடுக்கணும். அதை கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. அந்த ஆள் பார்த்துக்கொள்ளும்.
எல்லாரும் சும்மா தேவையில்லாம ஏதோ ஒன்றை சொல்லி கொண்டிருக்கணும்.
இது அந்த ஆள் பார்த்துக்கொள்ளும். அந்த ஆள் படித்த படிப்பு அப்படி விளங்குதோ?
அதான் வேலை இருக்கிறவன் பார்த்து கொள்வான் கடைசி.
படித்த படிப்புக்கு அந்த ஆள் நீட்டாக தான் செய்து கொண்டு இருக்குது.
ம்
தெரியும். நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாட்டி ஒவ்வொருத்தரும் செய்யாம உங்க தயவு செய்து.
வாடா சப்போர்ட் ஏண்டா முதல்ல மீட்க வந்த மீட்பர் தானே நான் சப்போர்ட் செய்வேன்.
தெரியும். நீங்க நாலு ஜனங்களோட சேர்ந்து திரிஞ்சுதான் தான் நீங்களும் அவங்கள மாதிரி பேசி கொண்டு இருக்கிறீங்க. நீங்களும் பழிக்கணும் கூட. அப்ப உங்களோட வீட்டு கிடக்கிற ஊழலை கொண்டு வாங்கடா வெளியில. மனுஷி 50 ரூபா எடுத்தா தெரியுமா உனக்கு? 100 ரூபா எடுத்தா தெரியுமா உனக்கு? கதைக்கிறீர்கள் கதை.